பாடல் முப்பத்தி ஒன்று. பொக்கக் குடிலிற் புகுதா வகைபுண்ட ரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல்வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத் தரிபட்டெரி பட்டுத் திரங்கும் முகுமெனக் கக்கக் கிரியுருவக் கதிர்வேறொட்ட காவலனே. பதவுரை: கடலானது வெதும்பி மாமர வடிவாகி நின்ற சூரபன்மன் இரு பிளவாக முறிந்து எறியப்பட்டு குமுகுமு என்று இரத்தத்தை உமிழவும் கிரௌஞ்ச மலையை ஊடுருவிச் செல்லவும் ஒளி பெற்ற வேலாயுதத்தை செலுத்திய காப்பாற்றுபவரான முருகவேளே, பொய்யாகிய இச்சரீரமாகிய குடிசையில் இனி அடியேன் மீண்டும் புகாதபடி செந்தாமரை மலரினும் மிகுந்த சிவந்த தேவரீரது திருவடியாகிய வீட்டை அடியேனுக்குத் தந்தருள்வீர். விரிவுரை: நீர்க்குமிழி போல் விரைவில் அழியும் பொய்மயமாகிய சரீரம், உயிர் தங்கும் சிறு குடிசை, எண்ணில்லாத உடம்பை எடுத்து எடுத்து இளைத்து விட்டேன். ஆதலால் எம்பெருமானே, இனியும் இன்னொரு உடம்பிற் புகுந்து பிறவாத பெற்றியை அடையுமாறு நின் திருவடி பேற்றைத் தந்தருள்வீர் என்று சுவாமிகள் வேண்டுகிறார். பிறவியின் பயன் இனி பிறவாமையே. அதனையே ஆன்றோர் அனைவரும் அவாவுறுகின்றனர். இவ்வுடம்பு அருவருப்பானது. மீண்டும் மீண்டும் இப்புண்புலால் யாக்கையைப் பெறுவது பேதமை. பிறப்பெனும் பேதமை என்பர் பொய்யில் புலவர். குரம்பை மலஜலம் வழுவழு நிணமொடு எலும்பு அணிசரி தசையிரல் குடல்நெதி குழைந்த செயிர்மயிர் குருதியொடு இவைபல சுகமால குடில். இது திருப்புகழ் வாக்கு. செம்மையைத் தரும் செம்மையுடையது செம்மேனி எம்மான் திருவடி. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. இது அனுபூதி வாக்கு. பொய் வைத்த புலால் உடம்பிலே வாழாது மெய் வைத்த விமலன் திருவடி வீட்டிலே வாழ வேண்டும். பிறவியாகிய வெயிலுக்கு எம்பெருமானுடைய திருவடியே நிழல் தரும். நிழலிலே சென்றால் உடம்பின் நிழல் மறைவது போல் பிறவியாகிய நிழல் ஐயன் திருவடி நிழலிலே மறையும். மால் தொட்ட உயிர்களை வேல் தொட்ட வித்தகன் காத்தருள்வன். பெம்மான் முருகன் பிறவான் இறவான் ஆதலின் பிறப்பிறப்பு இல்லாப் பெருந்தகை கள்ளப்புலக் குரம்பைக் கட்டவிழ்த்து மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமல் ஞானமேயாய தமது திருவடியைத் தந்து அருள் புரிபன். கடலில் மாவறுத்த வேலோன் வேற்படையால் வினையையும் அறுத்து பிறவியின் வேரையும் அறுப்பான் என்பது குறிப்பு.
கடலை வற்றச் செய்தது போல் என் பிறவிக் கடலையும் வற்றச் செய்வீர் என்றும், கிரௌஞ்ச மலையைப் பிளந்தது போல் தீவினைக் குன்றையும் பிளந்து எறிவீர் என்றும், சூரனை அட்டது போல் ஆணவ மலத்தை அழித்தருள்வீர் என்றும் குறிப்பிடுகின்றார். கருத்துரை: கடலும் சூர் மார்பும் கிரௌஞ்ச வெற்பும் ஊடுருவும்படி வேல் தொட்ட வித்தகரே! அடியேனுடைய பிறப்பறுத்து உமது தாண்மலரைத் தந்தருள்வீர்.